ஓம் சாய்ராம். கல்யாண நாள் முடிஞ்சால் பர்த்டே வந்துடும். மகிழன் மதியும் பயங்கரமாக சர்ப்ரைஸ் பண்ணுறேன்ட்டு ஒரே வீட்டில் அலப்பறை தான். ஸோ அவங்களுடைய கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு ப்ரௌனி, எங்கள் வீட்டில் எப்பயுமே ப்ரௌனி கேக் தான் எல்லாருக்கும் பிடிக்கும். அதை காலையிலேயே கேக் கட்டிங்கெல்லாம் பண்ணிவிட்டு ஒரு சின்ன அலப்பறையை பண்ணிவிட்டு வீட்டிலேருந்து ஜூட் விட்டாச்சு. அண்டு ஃபர்ஸ்ட் டைமாக வந்து மகிழன் மதியை வந்து தேட்டருக்கு கூட்டிகிட்டு வரோம். அவங்களுடைய லைஃப்பில் இது first experience, theatre experience. Jurassic Park தான் வந்திருந்தோம். அண்ட் 3D எஃபெக்டில் இருந்தது. கண்ணாடி கொடுத்துருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. நான் முதல்ல முதல்ல பார்த்தது ஜுராசிக் பார்க் தான் சின்ன வயசில். என் ஹஸ்பண்டும் முதல்ல அந்த படம் தான் ஃபர்ஸ்ட்டாக தேட்டர் போய் பார்த்தேன்னு சொன்னார். அண்ட் அதே மாதிரி பசங்களுக்கும் இப்போ அமைஞ்சிருச்சு. அவங்களுடைய ஃபர்ஸ்ட் படமும் ஜுராசிக் பார்க் ஆயிருச்சு. 3D எஃபெக்டில் நல்லா இருந்ததுனாலும் எல்லாரும் ஒரு கண்ணாடி போட்டால் நம்ம மட்டும்தான் கண்ணாடிக்குள்ளே கண்ணாடி, ஏன்னா நமக்கு தான் கண்ணு லொல்லையாச்சே, அதனால் இப்படி ஆயிடுச்சு. முதல் முதல்ல தேட்டர் வந்ததுனால மகிழன் மதியும் பயங்கரமாக ஃபன் பண்ணாங்க தேட்டரில். ரொம்ப நல்லா இருந்தது. இன்டர்வெல்லில் நல்லா சாப்பிட்டு இந்த பர்த்டேவை வந்து நல்லபடியாக கழிச்சாச்சு. இன்றைக்கி உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், மறக்காமல் பாருங்கள். அண்டு நாளைக்கு சண்டே எனக்கு டைம் இருக்கா, என்னால் வந்து வீடியோ கொடுக்க முடியுமான்னு தெரியல. ரெடி பண்ணிட்டேன்னா கண்டிப்பாக நாளைக்கு உங்களுக்கு நான் வீடியோ கொடுத்துருவேன். அண்டு என்னோடய பர்த்டேவை ஞாபகம் வச்சு நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப்பில் விஷஸ் பண்ணியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. Thank you so much.